ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து வையுங்கள், பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா தலைப்பில். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாளாகும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கும் ரொம்பவுமே உகந்த ஒரு நாளாகும். இன்றைய நாள் ஏகாதேசி அப்படிங்கிறதுனால பெருமாளையும் நாம வழிபாடு செய்வது நம்ம பணத்தையும் செல்வத்தையும் அதிகரிப்பதற்குண்டான ஒரு சிறந்த வழிபாடாகும். அவ்வாறு மூன்று தெய்வங்களுக்கு உகந்த இந்த ஒரு நல்ல நாள்ல பணத்தை வசிகப்படுத்துவதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்கும் ஒரு சின்ன எளிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பரிகாரம் அப்படின்னா உடனே ரொம்ப செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு பரிகாரமா யாருமே நினைக்க வேண்டாம். நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான வகையில தான் ஒவ்வொரு பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் நம்ம சொல்லிட்டு வர்றோம். அதனால நீங்க இதை தாராளமா செய்யலாம். ஆனா ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யும்போது அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரை நேரத்துல நாம செய்யணும். காலையில 6 to 7 அது முடிஞ்சிருச்சு. மதியம் 1 to 2 செய்து கொள்ளலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரமும் நம்மளுக்கு செவ்வாய் ஹோரை நேரம். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. காலை நேரம் முடிந்து விட்டது. மதியமும் இரவும் நீங்க தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். மதியம் ஒரு சில பெண்கள் வேலைக்கு சென்று விடுவார்கள், அவர்களால் செய்ய முடியாது. நீங்க இரவு செய்து கொள்ளலாம், ஒன்றும் தப்பில்லை. சரிங்க, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக என்னென்ன பலன்கள் முதல்ல கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பலன் தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம செய்யறதில்லை இல்லைங்களா? அதனுடைய பலனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிந்துவிடும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யலாம். நிறைய எனக்கு கடன் இருக்குதுங்க, அதெல்லாம் குறையணும் அப்படின்னா அதற்கு தேவையானது என்னது? பணம் இருந்தால் தானே அது கடனை திருப்பி கொடுக்க முடியும். ஆக நம்ம பணத்தை பெருக்கி கொண்டாலே கடன் குறைந்து விடும்.
தேவையில்லாம அனாவசியமா ஆடம்பரமாக வாழ்வதற்காக கௌரவத்திற்காக நாம கடன் வாங்கக்கூடாது. அத்தியாவசிய தேவை அந்த ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்குங்கள். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே இஎம்ஐ மையமாக ஆகிவிட்டது. ஆக நம்ம இஎம்ஐ தானங்க மாசம் மாசம் கட்டினா போதும்னு வாங்கி போட்டுட்டு திருப்பி அதை கட்ட முடியாம நாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு நீங்க சேவ் பண்ணி ஒரு சேவிங் ஒரு உண்டியல் மாதிரி வச்சுட்டு தினமும் நீங்க ஒரு குளிகை நேரம்னு வரும். உங்க காலண்டர்ல பாத்தீங்கன்னா குளிகை நேரம் என்ன அப்படிங்கிறது தின காலண்டர்ல போட்டிருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க 10 ரூபாயோ 5 ரூபாயோ தினமும் சேர்த்திட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். அதை கொண்டு நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கிக்கலாம். இப்படி இஎம்ஐ தானேன்னு வாங்கி போட்டு கடனால் அவஸ்தைப்பட வேண்டாம். சரிங்க, இப்ப நாங்க வாங்கிட்டோம், வாங்கின கடனை எப்படி செலுத்துறது? திருப்பி அந்த கடன்ல இருந்து நாங்க இப்ப வெளியில வந்தா போதும், தெரியாம நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றவங்க நிச்சயமாக இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. பணம் பல மடங்கு உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சரி, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பாத்திரலாம். முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை நிற துணியை வந்து ஒரு மூட்டையாக நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வச்சுட்டு வாங்க. முதல்ல ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி ஒரு ஸ்பூன் அது மாதிரி நீங்கள் எதுவாக வேணாலும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக துவரம் பருப்பு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். நிறைய பேர் கேட்குறீங்க, நான் மஞ்சள் தூள் வைக்கலாமா, எங்ககிட்ட அதுதான் இருக்குது அப்படின்னு. மஞ்சள் தூளை விட மஞ்சள் கிழங்கு ரொம்பவுமே வந்து நம்மளுக்கு சக்தி வாய்ந்தது. அதனால விரலி மஞ்சள் நீங்க கடையில கேட்டீங்கன்னா 20 ரூபாயிலிருந்தே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால விரலி மஞ்சள் ஒரே ஒரு துண்டு வச்சுக்கிட்டா கூட போதும், ஒன்னே ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் 6 எடுத்துக்கோங்க. நான் 2 ரூபாய் வைக்கலாமா 5 ரூபாய் வைக்கலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. 1 ரூபாய் நாணயம் மட்டும்தான் வைக்கணும். 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுத்துக்கணும். 6 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த முடிச்சில் வச்சு இதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில முருகனுடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய பாதத்துல வச்சிருங்க. நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லைங்களா, அவருடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும், கடன் சுமைகள் குறையணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு முடிச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வச்சிருங்க. பணப்பெட்டியாக இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அந்த இடத்துல இந்த முடிச்சை அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
விரைவில் கெட்டு போகிற பொருள் எதுவுமே கிடையாது. துவரம்பருப்பு மட்டும்தான் கொஞ்சம் பூச்சி பிடிச்சிரும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம். அதுவுமே ஒரு 2 வாரம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த முடிச்ச மறுபடியும் இதே செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இந்த பொருட்கள் துவரம்பருப்பெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மஞ்சள் நல்லா இருந்தால் அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 6 1 ரூபாய் நாணயத்தும் திரும்பவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சளும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் புதிதாகவே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி செவ்வாய் ஓரையில் நீங்கள் திரும்பவும் அதை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இது செய்வதனால் நம்மளுக்கு என்ன பலன்? இந்த பொருட்கள் அனைத்துமே துவரம்பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு தானியமாகும். மஞ்சள், விரலி மஞ்சள், அம்பாளை நாம இந்த செவ்வாய் ஓரையில இருக்கட்டும், இல்லை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்துல நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து அவரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். அதனால விரலி மஞ்சள், அப்புறம் 6 1 ரூபாய் நாணயம். இந்த 6 அப்படிங்கிற எண்ணிக்கை முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. சரவண பவ அப்படின்ற 6 எழுத்தை குறிக்கக்கூடியது இந்த 6 1 ரூபாய் நாணயம். அதனால இதையும் சேர்த்து நாம வைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ நிலைகள் உயரும், வருமானம் 2 மடங்காகும். அதனாலதான் நம்ம அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் வைக்க சொல்றோம். இப்படி நாம வச்சு முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்து இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கடன் விரைவில் குறையும். அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நிச்சயமாக குறையும். நாம பணத்திற்கோ கடனுக்கோ குடும்ப பிரச்சனைக்கோ வழிபாடு செய்யக்கூடிய ஒரே திருத்தலம் முருகப்பெருமான் மட்டும்தான். அவரை மனதார வழிபாடு செஞ்சு நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.